நான் ஒரு இன்சிடென்ட் மட்டும் எனக்கு சின்னது, அதாவது இன்னமும் நான் மறக்க முடியாத இன்சிடென்ட் எங்கள் டீச்சர் வச்சு என்னென்னா, ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து உங்களை மாதிரி நான் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். சரியா? நார்மலாக மெட்ரிகுலேஷன். அப்போ வந்து ஃபீஸ் நிறையா ஃபீஸ் தான். அப்போ வந்து அப்பா அம்மா படிச்சிருக்காங்களா படிக்கலையான்ற அந்த இதெல்லாம் வந்து அந்த ஸ்கூலில் வந்து கேட்கல. நான் அந்த மாதிரி 1 to 5 அப்படி தான் படித்தேன். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் ஒரே மிஸ்கிட்ட தான் டியூஷன் படித்தேன். எப்போ செகண்ட் டு 10th வரைக்கும்.
8 வருஷம்.
ஆமாம், 8 வருஷமும் ஒரே டியூஷனில் தான் படித்தேன். வேறு யாருக்கிட்டையும் நான் படிக்கல. அப்போ வந்து ஃபிஃப்த்து முடிச்சுட்டு சிக்ஸ்த்து என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் அன்சிகா ஹரிணி எல்லாம் படிக்கிறீங்களா, அப்போ இந்த வித்யோதயா ஸ்கூலில் சீட் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். வித்யோதயா மாதிரி ஒரு ஸ்கூல் தான் நான் படித்ததும், சுப்பையா பிள்ளைன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எய்டட் ஸ்கூல். இப்போ நீங்கள் உங்கள் ஸ்கூலில் இப்போ எவ்வளோ ஈஸியாக அட்மிஷன் கிடைக்குது, ஆனால் நாங்கள் படிக்கிற ஸ்டேஜ்லலாம் அட்மிஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப கஷ்டம். கம்பல்சரியாக அப்பா அம்மா, இப்போ எம்சிசியில் மட்டும்தான் அந்த ஃபாலோ பண்ணுறாங்க. அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக படிச்சிருக்கணும், பேரண்ட்ஸ் இன்டர்வியூ இருக்கும், என்ட்ரன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ வந்து எங்கள் மிஸ்ஸு தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. யாரே என்னோடய டியூஷன் மிஸ் தான் கூப்பிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் என்ட்ரன்ஸ் எழுதினேன். அந்த ஸ்கூலில் நான் மார்க்கெலாம் வாங்கிட்டேன். ஆனால் எனக்கு அங்கே சீட் இல்லை. பேரண்ட்ஸ் இன்டர்வியூ வச்சுட்டு எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே போகல, இப்போ கிடைக்கல. திரும்ப ரெண்டாவது ஒரு ஸ்கூல் என்ட்ரன்ஸ் போகும்போது அப்போ நான் மிஸ்கிட்ட சொன்னேன், ஏற்கனவே நான் ஒரு ஸ்கூலில் எழுதினேன் மிஸ், ஆனால் எனக்கு அட்மிஷன் கிடைக்கல, திருப்பி நான் இந்த ஸ்கூலுக்கும் போக போகிறேன், இங்கேயும் கிடைக்காது, நான் வேண்டாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடம் பிடிக்கிறேன். ஏன்னா இப்போ என்ன நீங்களாம் கேட்குறீங்களா, ஒரு மிஸ் எனக்கு ஒரு மார்க் கம்மியான கூட எனக்கு ஏன் கம்மியாச்சுன்னு கேட்குறீங்களா? அப்போ நம்ம 95% எடுத்து கூட ஒரு ஸ்கூலில் சீட்டு கிடைக்கலன்னு நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ திரும்ப மறுபடியும் அந்த மிஸ் என்ன பண்ணாங்க, பரவாயில்ல நீ வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. அப்போ எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் வரல. வரும்போது அன்றைக்கி தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமு பேப்பர். நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும் அவங்க தான் கூட நின்னாங்க. ஒரு 2-2.5 ஹவர்ஸ் வரைக்கும் அவங்க தான் நின்றாங்க, என் பக்கத்தில் நின்றாங்க. சரியா? நின்று அந்த எக்ஸாமே நான் எழுதி முடிச்சிட்டேன். ரிசல்ட் நோட்டீஸ் போர்டில் வருது. நோட்டீஸ் போர்டில் வந்ததுக்கப்புறம் என்னோட இப்போ ஸ்டூடெண்ட்டோட சேர்த்து பேரண்ட்டையும் கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது பிரின்ஸிபல் வந்து மீட் பண்ணும்போது இவங்களோட பேரண்ட் எங்கே, where is her mother and ஃபாதர்னு கேட்டாங்க. அவங்க 2 பேரும் அப்போ வந்து யார் அன்எஜுகேட்டட்னு அவங்க சொன்னாங்க. அவங்க படிக்கல, நான் தான் இவளை கைட் பண்ணுறேன், இவ படிப்பா அப்படின்னோடனே 2 பேருக்குள்ளேயுமே சில ஆர்குமெண்ட்ஸ், நீங்கள் எவ்வளோ நேரம் கைட் பண்ண முடியும், பேரண்ட்ஸ் படிச்சிருந்தா தான் பார்க்க முடியும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சம் ஆர்குமெண்ட்ஸ் போய்கிட்டே இருந்தது. கடைசியாக ஃபைனலாக அவங்க லாஸ்ட்டாக அவங்க செஞ்ச காரியம் என்னவா இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
கால்.
ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக அவங்க காலில் விழுந்தாங்க, இந்த பொண்ணால் படிக்க முடியும், இந்த ஸ்கூலில் இந்த பொண்ணு படிப்பா, நீங்கள் நம்பி சீட் கொடுக்கலாம் அப்படின்னோடனே அந்த பிரின்ஸிபல் இன்னமுமே என் லைஃப்பில் அது ஒரு மறக்க முடியாத இன்சிடென்ட்னு பார்த்தா அது மட்டும்தான். ஏன்னா யாருமே டக்குன்னு அதை அந்த துணிஞ்சு அந்த ஒரு காரியத்தை என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அது வந்து அவங்க ஒரு நம்ம ஏன் அவங்களுக்காக இந்த அளவுக்கு இறங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்க அப்படி நினைக்கல. நான் அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரொசீஜரில் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய அட்மிஷன் ஃபார்மில் சைனே அவங்க தான் போட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா சைன் கிடையாது. டிசியில் தான் எங்கள் அப்பா, எங்கள் டிசியில் கூட எங்கள் அம்மா சைன் தான், எங்கள் அப்பா சைன் கிடையாது. சரியா? முடிச்சுட்டு நான் 10th முடிச்சு வெளியே நான் எப்போ அட்மிஷன் ஜாயின் பண்ணி உள்ளே போகும்போது அவங்க கையெழுத்து போட்டாங்களோ, லாஸ்ட் என்னோடய 10th mark sheet வாங்கும்போது நான் அவங்க தான் கொடுத்தாங்க.
கடைசியாக 10th வரைக்கும் எனக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. அதனால வந்து ஒரு டீச்சர் வந்து இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா அதை நான் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். புரியுதா? நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே, நமக்கு கரெக்டான சப்போர்ட்டிவாக ஒரு டீச்சர் கிடச்சிருக்காங்க. எனக்கு கிடைச்சதுனால தான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் நான் உங்களை அடிக்கிறதில்ல, திட்டுறதில்ல. உங்களை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இருக்கீங்க. எல்லாரும் நல்ல பசங்க தான், கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் அவ்வளோதான். அந்த சேஞ்சஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு போகிறேன் அப்படின்னா, என்ன அவங்க அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, அதனால நான் உங்களை அப்படி பார்த்துக்கிறேன். அவங்க என்னை பார்த்துக்கிட்டதுனால நான் கரெக்டாக என்னோட இதை கெரியரை என்ன பண்ணிட்டேன், நான் டிசைட் பண்ணிக்கிட்டேன். அவங்கள ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுடைய மூவ் வந்து எல்லா விஷயத்துலையுமே இருக்கும்.